அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவேஸ்வர சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுகரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுகரங்கமகா சத்குருவே நம. நான்முகரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க, பருமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அனைவருக்கும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் கருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களும் இங்கு நடைபெற அன்னதானம் இணைந்து நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை தொப்படை தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ ஒரு நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்கப்பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசிவசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். 15-5-2025 வியாழக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது.
அம்மா போங்க, அம்மா உள்ள போங்க.
வைகாசி 1 தமிழ் மாத பிறப்பு. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு முருகன் ஐயா சாந்தியம்மா அவர்கள் மூத்த மகன் நினைவில் வாழும் பிச்சமுத்து கிருஷ்ணன் ஐயா அவர்களின் 14வது வருட நினைவு நாள் என்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. அவங்க அப்பா வந்திருக்காங்க. முருகண்ணன் ஐயா சாந்தியம்மா அவர்களின் மூத்த மகன் நினைவில் வாழும் காலம் என்ற பிச்சைமுத்து கிருஷ்ணன் ஐயா அவர்களின் 14வது வருட நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறோம். வேண்டுபவர்கள் குடும்பத்தார்கள் கிருஷ்ணா ஜுவல்லரி, பாளையங்கோட்டை தெற்கு பஜார், பாளையங்கோட்டை, திருநெல்வேலி மற்றும் சுப்பு அண்ணன் டெக்சாஸில் இருக்காங்க. அவர்கள் அண்ணன் மகன் கிருத்திக்சன் அவர்களுக்கு இன்று 18வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் கிருத்திக்சன் அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், விஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கல்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானவங்க இருக்கிறது யோசிச்சு கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொண்டு வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்கணும். வாங்கி பயனடைக்குமா முருகா.
நீங்க அந்த சைடு வாங்க ஐயா, வெளியே வாங்க.
ஐயா வாங்கய்யா,
வெளியே வாங்க, வெளியே வாங்க அம்மா வாங்க.
வாங்க, முன்னாடி வந்துருங்க.
ஐயா அப்படியே போயிடலாம், மேல மெதுவாக போகலாம்.
அப்படி வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க.
போகலாம், வாங்க வாங்க வாங்க.
ஐயா எரிச்சு வாங்க ஐயா.
ஐயா உட்காந்துக்கால எந்திங்க.
பாத்திரத்துல தண்ணி இருந்தா வடிச்சு வச்சு.
போமா கொஞ்சம்.
அம்மா அங்கே போங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி 15/5/2025 வியாழக்கிழமை மாசப்பிறப்பு தமிழ் மாதப்பிறப்பு வைகாசி 1 காலை உணவாக மதிய உணவாக சாம்பார் சாதம் தயிர் சாதம் மூலி அவருக்கு கிடையாது. படிக்கிற பையன் பார்சல் தான். அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி சாம்பார் சாதம் தயிர் சாதம் மூலிகை கஞ்சி பொரியல் குடிநீர் வாங்கிடுங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இன்றைய அன்னதான உபயதாரர். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சுப்பண்ணன் டெக்சாஸில் இருக்காங்க. அவர்கள் அண்ணன் மகன் கிருத்திசனுக்கு 18வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் கிருத்திசன் அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம் கிடைக்கும்னு வேண்டுகிறோம்.
வாங்க எடுத்தேன்.
மற்றும் உயர் திரு முருகன் ஐயா சாந்தியம்மா அவர்களின் மூத்த மகன் காலஞ்சென்ற பிச்சைமுத்துகிருஷ்ணன் ஐயா அவர்களின் 14ஆம் ஆண்டு நினைவு நாள்.
வாங்க
அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இணைப்பார்னு சொல்லி வேண்டி கொடுக்குறோம். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசேப் ஆபீஸ்ல.
வாங்க
வாங்கிட்டு வர நின்று
இப்படி வாங்க, இப்படி வாங்க.
ராஜு
ஆச்சி வாங்க, அங்கே தூக்கி வச்சுக்க லூஸாக இருக்கு, வாங்கிட்டு வாங்கக்கா.
இது என்னது?
நான் தர மாட்டேங்க, தாங்க. ரெண்டு தட்டு கொடுக்க முடியாது.
சரிங்க, நீங்கள் அந்த
வேற வேணும்.
பேப்பரை மட்டும் எங்கள் பேப்பரை பார்த்துருங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் இது என்னது? துறையூர் திருச்சிக்கு. இங்கே ஆஸ்பத்திரியில இருந்தம்மா வரீங்க. யாரை சேர்த்துருக்கீங்க? எந்த ஊர்? ஆ தினமும் உண்டு என்ன? 12லேருந்து உண்டு. சாப்பிட வேணுமா? பக்கத்து பெட்டு வார்டெலாம் சொல்லுங்கள். முடியாதவங்க கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. 2 சோறு ஒரு கஞ்சி, மூலிகை கஞ்சி, வெள்ளை போட்டு சேருங்க. இஞ்சி மிளகு சுட்டு. திருச்சி துறையூர் ஓங்காரக்குடிலேருந்து நடத்துறாங்கம்மா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய நமः.
திரும்ப போட்டு பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. பாத்திரம் இருந்தால் சாம்பார் வாங்கிக்கோங்க. வச்சிருவாங்க. சாம்பார்.
எனக்கு அதுல சேர்த்து போடுங்கன்னா போடுவோம்ல.